நாங்கள் இப்படி ஏதாவது எங்களை சாப்பாடு
சுற்றி வரலையா நீங்க வெளியே? தேரோட வரல சுற்றி பிடிக்காம சுற்றி வாங்க. தேர் கண்டு வந்துட்டு.
முத்துலிங்கம் அவர்களை அலுவலகத்தில் சென்று கத்தியை கொண்டு வருமாறு அன்பாக வேண்டுகிறோம். முத்துலிங்கம் அவர்கள் அலுவலகத்திலே இருந்து உடனடியாக கத்தியை கொண்டு வருமாறு அன்பாக வேண்டுகிறோம்.
தேரடியிலே நடைபெற்றுக் கொண்டிருந்த சில கிரியா வைபவங்களை அடுத்து அங்கே தேங்காய் உடைப்பதற்கு அடியவர்கள் தயாராகிக் கொண்டிருக்கின்ற அற்புதமான வேளை. தயவு செய்து தேங்காய்களை தலையில் அடிக்க வேண்டாம்.
தேங்காய்களை தலையில் அடிப்பது மிகவும் பாவமாகும். அதாவது குளிக்க போய் தேர் தூக்குவது போல இங்கு வந்த ஒரு சிலராலே இந்த நிகழ்வு பாதிக்கப்படக்கூடாது. ஆகவே தேங்காய்களை தலையில் அடிக்காது அதற்கு உரிய இடத்திலே சிதறு தேங்காயை அடிக்கவும். தேங்காயினுடைய தத்துவமானது ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்லப்படுகின்ற மும்மலங்களை நீக்குவதற்காகத்தான் இந்த தேங்காய் அடிக்கப்படுகிறது. அது ஒரு புனிதமான பொருள். ஆகவே அங்கே சிவபெருமானுடைய முக்கண்கள் அங்கே காணப்படுகின்றது. விநாயகர் பெருமானுடைய மூன்று கண்கள் காணப்படுகின்ற இந்த தேங்காயை சிதறு தேங்காயாக அதற்கு உரிய இடத்தில் அடிக்குமாறு உங்களை மிக பணிவாக ஆலய பரிபாலன சபையினர் வேண்டிக் கொள்கின்றார்கள். மீண்டும் நாங்கள் அதை அறிவித் தருகின்றோம். சிதறு தேங்காய் அடிக்கும் பொழுது தேங்காய்களை தலையில் அடித்து மேலிலே அந்த இளநீரை ஊற்றாது மிக பக்குவமாக பவ்யமாக அந்த சிதறு தேங்காயை அடிக்குமாறு அன்பர்களை வேண்டிக் கொள்கிறோம். அந்த முறையிலே மீண்டும் நாங்கள் இப்பொழுது இங்கு நடைபெறுகின்ற காட்சிகளை எல்லாம் நாங்கள் பார்க்கின்றோம். இப்பொழுது மீண்டும் நம்முடன் இணைந்து கொள்கின்றார் ஆதவன் ஆசிரியர் அவர்கள்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்தன் இளம்பெறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றோமே என்று விநாயகனுடைய பாத கமலங்களை மனம் மொழி மெய்களிலே போற்றி துதி செய்து இந்த பதியிலே.